அனைவருக்கும் நற்பவி வணக்கம். சென்ற வாரம் நடந்த விதைத்திருவிழாவில் என்னென்ன விதை வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து மரபு ரக விதைன்றதுனால கொடி காய்கறிகள் எல்லாம் ஆடி மாதம் விளைவிச்சாதான் நல்லா விளையும்னு சொன்னாங்க. அது இல்லாமல் செடி அவரை, செடி தமட்டை அவரை இது எல்லாமே இப்போ விளைவிக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் பச்சை வெண்டை, வெள்ளை வெண்டை, குண்டு சுரை, அடுக்கு சங்குப்பூ விதை, சிகப்பு சோளம், நாட்டு மிளகாய், தக்காளி, நுரை பீக்கன், அப்புறம் 5 வெரைட்டி அவரை வாங்கியிருக்கேன். அப்புறம் சின்ன முள்ளங்கி, துளுக்கு சாமந்தி, சக்கரவர்த்தி கீரை, சிகப்பு தண்டு கீரை, செங்கீரை, மயில் கீரை, சுக்கான் கீரை இது எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த சக்கரவர்த்தி கீரையும் சுக்கான் கீரையும் நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்ததுங்க. மயில் கீரையும் பண்ணைக்கீரையும் ஒன்று தானா அப்படின்னு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொல்லிமலை இஞ்சி, ஆட்டுக்காவள்ளி கிழங்கு இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்குகளோட கொடி, அப்புறம் வந்து கள்ளிமுளையான்னு ஒரு மூலிகை வெரைட்டி அதுவும் கிடச்சிது, அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த புளிச்சக்கீரை விதைன்னு சொல்லி இதுவும் கொடுத்துருந்தாங்க, இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது புளிச்சக்கீரை விதை தானான்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.